என் செல்ல குழந்தையே, இன்று இரவுக்குள் இந்த வராகி என்னுடைய வாக்கு உன் கண்களில் பட்டுவிட்டது என்றால் உனக்கு பேரதிர்ஷ்டம்தான். ஏனென்றால் இன்று அம்மா சொல்கின்ற இந்த ஒரு பொருளை உன்னுடைய தலையணைக்கு அடியில் வைத்துவிட்டு நீ உறங்கச் சென்று நாளைய விடியலை எதிர்கொள்ளும் பொழுது என் குழந்தை, உன் வாழ்க்கையில் உனக்கு பல நல்ல விஷயங்கள் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கும். இத்தனை காலமும் எந்த விஷயத்திற்காக என் பிள்ளை ஏங்கி தவித்தாயோ, எந்த ஒரு விஷயம் உன் வாழ்க்கையில் நடக்கவில்லை என்று மனம் வருந்தி நின்றாயோ, அந்த விஷயங்கள் எல்லாம் ஒவ்வொன்றாக உன் வாழ்க்கையில் நடக்கத் தொடங்கும். கஷ்டங்கள் எல்லாம் உனக்கு வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களை கொடுக்கும். நீ எதிர்பார்த்த விஷயங்கள் ஒவ்வொன்றாக உனக்கு நடக்கும். என் பிள்ளையே, எப்படியெல்லாம் இந்த வாழ்க்கையில் நீ ஒவ்வொரு விஷயங்களையும் அனுபவிக்க வேண்டும், வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று நினைத்தாயோ, அந்த விஷயங்கள் எல்லாமே உன் கைகளில் தானாகவே வந்து சேரும். மங்களகரமான நிகழ்வுகள் எல்லாம் நடக்கத் தொடங்கும். நல்ல நேரம் உன் வாழ்க்கையில் ஆரம்பிக்கும். என் பிள்ளைக்கு மனதில் இருக்கின்ற தேவையற்ற எண்ணங்கள் எல்லாம் இரவோடு இரவாக உன்னை விட்டு அகன்றுவிடும். உனக்கு நடக்க இருக்கின்ற நல்ல விஷயங்கள் உன் கண் முன்னே நிகழ்ந்துவிடும். என் பிள்ளை, எதை எதிர்பார்த்து நிற்கின்றாயோ அது உன் வாழ்க்கையாக மாறும். எல்லா நேரத்திலுமே நமக்கு ஆசைப்பட்டது கிடைக்கும் என்று எதிர்நோக்கி நின்று கொண்டிருந்த உனக்கு வாழ்க்கையில் எதுவும் நடக்கவில்லையே என்கின்ற ஏமாற்றங்கள் ஏற்கனவே அதிகமாக இருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் நான் உன்னை ஏமாற்ற மாட்டேன் என்பதனை உனக்கு உணர்த்துவதற்காகத்தான் நாளை நடக்கவிருக்கின்ற நிகழ்வை இன்றே நான் தெளிவாக எடுத்துச் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். என் பிள்ளையே, இந்த வராகி சொன்னது போல நான் சொல்கின்ற இந்த பொருள் உனக்கு மிக பெரிய மாற்றத்தை கொடுக்கும். அதை இன்று இரவு நான் வைத்து உறங்கச் சொல்வதற்கு ஒரு காரணம் இருக்கின்றது. என் பிள்ளையே, தேய்பிறை பஞ்சமியும் தேய்பிறை சஷ்டியும் இன்று உனக்கு முடிந்திருக்கின்றது. இந்த 2 நாட்களும் தெய்வங்களை நீ மனதார வணங்கி உன் இல்லத்தில் பல பூஜைகளை செய்து உனக்கான வேண்டுதல்களை எல்லாம் நிறைவேற்றி கொள்ளக்கூடிய காலகட்டத்தில் நின்று கொண்டிருக்கின்றாய்.
அப்படி நீ இருக்கின்ற இந்த நேரத்தில் உன்னுடைய வாழ்க்கையில் நீ செய்கின்ற இந்த ஒரு விஷயம் அதனோடு சேர்ந்து உனக்கு பல பலன்களை இன்று கொடுத்துவிடும். அப்படி உனக்கு நடக்கவிருக்கின்ற நல்ல விஷயத்தை தான் இன்று நடத்த அம்மா உனக்கு இந்த விஷயத்தை கொண்டு ஓடோடி வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, அது மட்டுமல்ல, நாளைய பிற்பகல் உனக்கு தேய்பிறை அஷ்டமி திதி. எல்லா நேரமும் வாழ்க்கையில் நல்லது நடந்துவிடும் என்று எதிர்பார்த்து கொண்டிருந்த உனக்கு கிடைத்த ஏமாற்றத்திற்கு பலன் நாளை கிடைத்துவிடும் என்று அம்மா உனக்கு ஆணித்தரமாக சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். அதனால் என் பிள்ளை இன்று இரவு இந்த பொருளை தலையணைக்கு அடியில் வைத்துவிட்டு உறங்கச் செல். ஒருவேளை என்னுடைய இந்த பதிவு உனக்கு தாமதமாகத்தான் கிடைக்கின்றது, பல நாட்கள் கழித்து தான் கேட்கின்றாய் அல்லது நாளை கேட்கின்றாய் என்றால் நாளைய இரவும் நிச்சயமாக இதனை வைத்து நீ உறங்கலாம். அப்படி இல்லை என்றால் என் பிள்ளை செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை இரவுகளில் நீ இந்த பொருளை உன்னுடைய தலையணைக்கு அடியில் வைத்துவிட்டு உறங்கினால் நிச்சயமாக உனக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் பிள்ளை, வேண்டியது வேண்டியவாறே இருக்கின்றது. தெய்வத்திற்கு கண் இல்லை, தெய்வம் எனக்கு எந்த பலனும் கொடுக்கவில்லை என்று எண்ணி வருந்தி கொண்டிருக்கின்றாய். அதை மட்டுமா செய்கின்றாய்? அதற்கு ஒருபடி மேலாக சென்று உன்னை வணங்கியதற்கு இதுதான் எனக்கு கிடைத்தது, இந்த கஷ்டங்களோடு நான் இனி உன்னை வணங்க மாட்டேன் என்று என் மீது கோபமும் அல்லவா சேர்ந்து கொள்கின்றாய். என் பிள்ளையே, இதனால் யாருக்கு லாபம் யாருக்கு நஷ்டம் என்று ஒரு நொடி சிந்தித்து பார்த்தாயா? இது போன்ற உன்னுடைய குணம், இது போன்று உன்னுடைய இந்த அவசர குணத்தினால்தான் உன்னுடைய வாழ்க்கையில் பல விஷயங்களை நீ இழந்து விட்டாய் என்பதனை முதலில் புரிந்து கொள். பொறுமை என்ற ஒன்று எப்பொழுதும் உடனிருக்க வேண்டும். ஒவ்வொரு பலன்களையும் அடைய வேண்டும் என்றால் அதற்கு நிச்சயமாக செய்ய வேண்டிய விஷயங்கள் எல்லாவற்றையுமே சரியாக செய்ய வேண்டும். எதுவெல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்க வேண்டும் என்று நீ நினைக்கின்றாயோ அதையெல்லாம் அடைவதற்கு அவ்வளவு எளிதான விஷயம் கிடையாது. அதற்கு பல கால தாமதங்கள் ஏற்படும், பல பிரச்சனைகள் ஏற்படும், பல தடங்கல்கள் ஏற்படும். உடன் இருப்பவர்களே நிச்சயமாக பல துரோகங்களையும் செய்வார்கள். இதையெல்லாம் தாண்டித்தானே அதை பெற முடியும். அதை விடுத்துவிட்டு உடனடியாக தெய்வம் மாயாஜால வித்தைகளை எல்லாம் நடத்தி உன் கைகளில் உடனே கொண்டு வந்து சேர்க்க வேண்டும் என்றால் எதற்காக நீ இந்த வாழ்க்கையை வாழ வேண்டும்?
எல்லாவற்றையும் அனுபவித்து எல்லா அனுபவங்களையும் பெற்றுத்தான் நீ ஆசைப்பட்டதை பெற வேண்டும். அதற்கு பொறுமை என்ற ஒன்றை நீ எப்பொழுதும் உனக்குள் வைத்திருக்க வேண்டும். இந்த பொறுமை இல்லாமல் என் பிள்ளை நீ செய்கின்ற செயல்களினால்தான் இன்று இத்தனை கஷ்டங்களையும் அனுபவித்துக் கொண்டிருக்கின்றாய் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளைக்கு ஒவ்வொரு நாளும் நான் தருகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் ஒவ்வொரு விதமான மாற்றங்களை தந்து கொண்டே இருக்கின்றது. என் பிள்ளையே, எப்பொழுது எல்லாம் நீ இந்த தாயானவள் என் வாக்கினை கேட்கின்றாயோ அப்பொழுது எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் ஏதோ ஒரு நல்ல விஷயம் உன்னை சுற்றி நடப்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அதை கூட உன்னால் உணர முடியவில்லை என்றால் உனக்கு வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்பதனை எப்பொழுது புரிந்து கொள்ள முடியும்? என் பிள்ளை, பொறுமை அவசியம். அதைவிட வார்த்தைகள் மிகவும் அவசியம். என் மீது கோபப்படுவது தவறு கிடையாது. ஆனால் என்னை வணங்கியதே தவறு என்று நீ சொல்வதை அம்மாவால் ஒரு நாளும் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏனென்றால் நீ செய்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையுமே அம்மா உடனிருந்து பார்த்து கொண்டிருக்கின்றேன். வரக்கூடிய பல பெரிய பிரச்சனைகளிலிருந்து உன்னை காத்து வந்து கொண்டிருக்கின்றேன். எல்லா பிரச்சனைகளிலும் இருந்து உன்னை காப்பதனால்தான் இந்த வராகியானவள் உன்னுடைய கஷ்டங்களை எல்லாம் பங்கெடுத்து கொள்கிறேன் என்று எப்பொழுதும் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். உன் கஷ்டத்தில் பங்கெடுத்த எனக்கு நீ நிச்சயமாக நன்றியோடு இருக்க வேண்டாம். என் மீது அன்போடு இருந்தாலே எனக்கு போதும். சரி, அந்த அன்போடு இன்று நான் சொல்கின்ற இந்த பொருளை உன்னுடைய தலையணைக்கு அடியில் வைத்து உறங்கச் செல். பெரிதாக ஒன்றும் உன்னை கஷ்டப்படுத்துகின்ற பொருள் அல்ல. நீ இன்று தலையணைக்கு அடியில் வைத்து உறங்க வேண்டிய பொருள் விரலி மஞ்சள். மஞ்சளை கடையிலிருந்து வாங்கி கொண்டு வந்து 3 என்ற எண்ணிக்கையில் ஒரு காகிதத்தில் மடித்து வைத்து உன்னுடைய தலையணைக்கு அடியில் வைத்து விட்டு உறங்கச் செல். அல்லது அதை எதுவும் மடிக்காமலேயே நீ உன்னுடைய தலையணைக்கு அடியில் வைத்து உறங்கச் செல். என் பிள்ளையே, அதிகாலையில் அதை எடுத்து நீ பயன்படுத்தவும் செய்யலாம். வேண்டாம் என்றால் கால்படாத இடத்தில் போட்டுவிடவும் செய்யலாம். இது உன் இல்லத்திலும் உன்னுடைய உள்ளத்திலும் இருக்கின்ற எதிர்மறை சக்திகளை எல்லாம் வெளியே எடுத்துவிட்டு உன் மனதிற்குள் நல்லதொரு நிலையை கொடுத்து உன்னுடைய வாழ்க்கையில் பல மங்கள நிகழ்வுகளை நடப்பதற்கான அத்தனை அறிகுறிகளையும் உனக்கு அடுத்த நாள் காலையிலிருந்து உணர்த்தி கொடுக்கும். இரவு கடந்து விடியும் பொழுதே உன் மனதிற்கு மிக பெரிய தெளிவு கிடைத்துவிடும். ஏதோ ஒரு தீயது உன்னை விட்டு நீங்கிவிட்டதாக நிச்சயமாக உன் மனதிற்குள் தோன்றும்.
அம்மா சொல்வதை எத்தனையோ பிள்ளைகள் செய்து வாழ்க்கையில் பல நல்ல பலன்களை கண்டிருக்கின்றார்கள். வாழ்க்கையின் மீதும் தனக்கு நடக்கவிருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களின் மீதும் சந்தேகம் இருப்பவர்களுக்கு இது போன்று செய்யும் பொழுது நிச்சயமாக நல்ல பலன்கள் கிடைக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நல்லதை அடைய, நிரந்தரமானதை அடைய வாழ்க்கையில் பொறுமை மட்டும் மிகவும் அவசியம் என்பதனை புரிந்து கொண்டு என் பிள்ளை நீ செய்கின்ற ஒவ்வொரு விஷயமும் உனக்கு நிச்சயமாக எதிர்காலத்தில் நல்ல பலன்களை கொடுக்கும் என்பதனை புரிந்து கொள். இன்று நீ செய்கின்ற நல்ல செயல் நாளை உன் வாழ்க்கையில் நல்ல எதிர்காலத்தை உருவாக்கி கொடுக்கும் என்பதை மறந்து விடாதே. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.